அனுரகுமார திசநாயக்கவின் அரசில் சுமந்திரன் அவர்கள் அமைச்சு பதவி பெறப்போகின்றார். இன்றைய தினம் அவருக்கு அமைச்சு பதவி வழங்கப்படும் என்கின்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இணையதளம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அது தொடர்பான உறுதியான தகவலை ஜனாதிபதி செயலகம் வழங்கவில்லை என்றும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்கள் உண்மையா, அனுரகுமார திசநாயக்கவுடன் சுமந்திரன் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்பது தொடர்பாக இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். tamil இணையதள ஊடகம் ஒன்று இன்றைய தினம் செய்தி ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றது. இன்றைய தினம் பிரதமராக ஹரிணி அமரசூரிய அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் அவர் இவ்வாறு பதவி பிரமாணம் செய்து கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து சுமந்திரன் அவர்களுக்கும் இன்றைய தினம் அமைச்சு பதவி வழங்கப்பட இருப்பதாக குறித்த tamil இணையதளத்தில் செய்திகள் வெளியாகியிருந்தது. ஆனால் அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தில் இது தொடர்பாக விசாரித்ததன் அடிப்படையில் ஜனாதிபதி செயலகம் குறித்த செய்தியை உறுதிப்படுத்தவில்லை என்றும் அந்த இணையதளத்திலே குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த செய்தி tamil மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக இருக்கலாம். அதாவது சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியில் இருக்கின்றார். தமிழரசு கட்சி கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவிற்குத்தானே ஆதரவு என்று அறிவித்திருந்தது. அப்படி இருக்கின்ற போது எவ்வாறு சுமந்திரன் அவர்கள் அனுரகுமார திசநாயக்க அரசில் அமைச்சர் ஆவார் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. இந்த செய்தி ஒரு முற்றுமுழுதான பொய் செய்தி என்று கூட கூறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களில் 50% உண்மை. அதாவது சுமந்திரன் அவர்கள் அமைச்சு பதவி பெற இருக்கின்றார் என்பது உண்மை. சுமந்திரன் அவர்கள் அனுரகுமார திசநாயக்கவின் அரசிலே அமைச்சு பதவி பெற இருக்கின்றார் என்பது உண்மை. ஆனால் அது இன்று பெற இருக்கின்றார் என்பதில் உண்மை இல்லை. ஆனால் அந்த இணையதள ஊடகம் வெளியிட்டிருக்கின்ற செய்தியில் உண்மை இருக்கின்றது. அது ஒரு தவறான செய்தியோ பொய்யான செய்தியோ இல்லை. ஆனால் அது சில விடயங்கள் மாறுகின்றது. உண்மையிலே அனுரகுமார திசநாயக்கவின் அரசில் சுமந்திரன் அவர்கள் அமைச்சராக போகின்றார். சுமந்திரன் அவர்களை அமைச்சராக்குவதற்கு தேசிய மக்கள் சக்தியும் பச்சை கொடி காட்டியிருக்கின்றது. ஆனால் இன்றைய தினம் அல்லது நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்பாக அவர் அமைச்சர் ஆவாரா என்று கேட்டால் அது ஒரு சந்தேகத்துக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏன், அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், சுமந்திரன் அவர்கள் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் 99.99% இருக்கின்றது என்று அறிய முடிகின்றது. அதன் அடிப்படையில் யாழ் தேர்தல் தொகுதியில் சுமந்திரன் அவர்கள் தேசிய மக்கள் சக்தியில் களமிறங்கலாம். அதற்கு பிறகாக அவர் வெற்றி பெற்று நீதி அமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே தேர்தலுக்கு முன்பாக அதனை அவர் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்று கேட்டால் அது 50க்கு 50. ஆனால் நிச்சயமாக தொடர்ந்து அவர் தேசிய மக்கள் சக்தியில் தேர்தல் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் அது தொடர்பாக பேசப்பட்டிருக்கின்றது. ஆனால் இனிவரும் காலத்தில் சுமந்திரன் அவர்கள் வேறு முடிவு எடுக்கின்றாரா என்பது தொடர்பாக தெரியவில்லை. ஆனால் பேசி இருக்கின்றார்கள். தற்போது அமைச்சர் எடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆனால் தேர்தலுக்கு முன்பு எடுக்கலாமா என்பது தொடர்பான யோசனையும் இருக்கின்றது. ஆனால் அது தொடர்பாகத்தான் பிரச்சனை இருக்கின்றதே தவிர செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்கள் கிட்டத்தட்ட உண்மைதான். அவர் தேசிய மக்கள் சக்தியுடன் இணையத்தான் போகின்றார், அமைச்சு பதவி எடுக்கத்தான் போகின்றார். அவர் எப்போது எடுக்கப் போகின்றார், இணைய போகின்றார் என்பது தொடர்பாக எல்லாம் காலம்தான் பயிர் சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.